ம், சொல்லுங்க பாட்டி.
Welcome to our channel. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லோரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆல் ஓவர் இந்தியா இல்லை வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிகை. இது வந்து எல்லாரும் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விநாயகருக்கு பிடிச்ச மோதகம், எள்ளு கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை இது பண்ணி பழங்க, அப்புறம் வெண்பொங்கல், சுண்டல், வடை, பாயசம் இதெல்லாம் வச்சு இன்றைக்கி விநாயகர் நாங்கள் விசேஷ விசேஷமாக கொண்டாடிட்டோம். நீங்களும் வந்து விசேஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விநாயகர் வந்து உலகத்தில் எந்த கெட்டது நடக்காமல் நம்மளெல்லாம் காப்பாற்றி நல்லது புரியணுன்ட்டுன்னு அந்த விநாயகர் ப- பகவான்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. நீ சொல்லு.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
சத்தமா சத்தமா சொல்லு, எல்லார் காதுலயும் வேணும்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஆஹ் என் பேர பேத்தியோட நல்ல சந்தோஷமா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். Thanks for வாட்சிங்.